கோடி மாதவங்கள் செய்து என்ற தம்முடைய தேவார பாடலினால் அப்பர் சொல்கிறார், ராமர் ஈஸ்வரனை பூஜித்த இடமாகிய ராமேஸ்வரத்தின் சிறப்புகளை வரலாற்றை அழகாக சொல்கிறார். ராமேஸ்வரத்தின் பொருள் என்ன என்ற சில ஞானிகள் ராமரை கேட்க, ஸ்ரீராமரோ ஸ்ரீராமன் ஈஸ்வரனாக தம்மை கொண்ட அந்த இடத்திற்கு பெயர்தான் Rameswaram என்றாராம். இதையே அவர்கள் சிவனிடம் கேட்டதற்கு அவர் சொன்ன பதில், தெய்வங்கள் தமக்குள் எந்த வேதங்களையும் பார்ப்பதில்லை, எல்லாம் ஒன்றே என்ற அந்த உயர்ந்த நோக்கோடு இருக்கும் பொழுது மனிதர்களாகிய நாம் தான் பல்வேறு சிவமே சிவனை தூக்கி வந்த அந்த அற்புத காட்சியை இந்த Rameswaram வரலாற்றில் உள்ள ஒரு நிகழ்ச்சி அற்புதமாக சொல்லுகிறது. இது போன்ற பல பெரும் சிறப்புகளை கொண்ட ராமேஸ்வரத்தின் வரலாற்றை நாம் பார்ப்போமா? வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம்.
வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கி Rameswaram கோயிலுக்கு வந்திருக்கோம். ராமநாத சுவாமியை பார்த்தோம், தரிசித்தோம். ரொம்ப நல்லா இருந்தது, அருமையான தரிசனம். வாங்க கோவிலை நாம் சுற்றி பார்ப்போம்.
அது ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் மூலவரெல்லாம் பார்த்துட்டு வரும்பொழுது அங்கே இருக்கிற ஐயர் என்ன பண்ணார், எல்லாருக்குமே நெத்தியில் இது மாதிரி தான் வந்து விபூதி பட்டை வந்து போட்டு விட்டார். பார்க்குறதுக்கும் ரொம்ப ஒரு தெய்வீகமாக இருந்ததுனால அதே போஸ்ட்லேயே நான் உங்கள் கூட பேச வந்துட்டேன். மேலும் இந்த வீடியோவில் வந்து ராமேஸ்வரம்ன்ற பெயர் எப்படி வந்தது, ராமபிரான் வந்து சிவபெருமானை எப்படி பூஜித்தார், இந்த ராமேஸ்வரத்தின் சிறப்புகள் என்ன, இங்கு சென்றால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நாங்கள் கிளம்பிட்டோங்க. சென்னையை விட்டு கிளம்பி ட்ரெயினில் வந்துட்டு இருந்தோம். காலையில் வந்துட்டு பாம்பன் பாலம் பார்த்தோம். அந்த பழைய பாலம் வந்து கொஞ்சம் அப்படியே பழடைஞ்சு இடிஞ்சு தான் போயிருந்தது. அப்படியே அந்த புது பாலத்தையும் அப்படியே பார்த்தோம். ரொம்ப நல்லா அருமையாக பண்ணியிருந்தாங்க. அப்படியே நாங்கள் இதுக்கு முன்னாடி போயிட்டு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நிறைய மாற்றங்கள், ஓரளவு எல்லாமே புதுமையாக இருந்தது. அன்று பார்த்த மாதிரி இல்லை, இப்போ எல்லாமே ஓரளவு நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு தான் இருந்தது. இதை முடிச்சுக்கிட்டு அப்படியே நாங்கள் கோவில் ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு போய் ஊருக்குள்ளே போயிட்டு ஒரு ரூம்லாம் போயிட்டு எல்லாம் குளிச்சு கிழிச்சிட்டு ரெடி ஆகிட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. இப்போது கோவில் பிரகாரத்தில் எல்லாரும் நுழைஞ்சிட்டோம். எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், ஒருத்தர் ஒருத்தர் வரணும் அப்படின்றதுக்காக. அதுக்குள்ளே அங்கே இருக்கிற சிலைகளெல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்தேன். என்ன ஒரு அற்புதமான வேலைப்பாடு தெரியுங்களா? அந்த மேலே சீலிங்கில் கூட அவ்வளோ அழகாக அந்த ஓவியங்கள்லாம் வரைஞ்சி வச்சு எல்லாரையும் கண் கவர்ற மாதிரி அவ்வளோ அற்புதமாக இருந்தது அந்த சிலைகள்லாம். இது வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டுலேருந்து பத்தொம்போதாம் நூற்றாண்டு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கோ கோவிலை வந்து ரொம்ப அருமையாக பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த சேதுபதி மன்னர்கள், ஜமீன்தார்கள், நிலக்கிழார்கள் அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோவிலை சிறப்பு மிக்கதாக பண்ணிட்டு வந்தாங்க.
இதெல்லாம் வந்து இந்த பக்கெட்லாம் என்னன்னா அந்த கிணறுலேருந்து தண்ணி மொண்டு ஊற்றுவாங்க இல்லைங்களா, அதுதான். இதுதான் அந்த கிணற்றுக்கு போகிற வழி. சுற்றி சுற்றி விட்டாங்க. உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல வந்து அந்த கிணறு இருந்தது. அந்த வாளி பாருங்கள், எவ்வளோ வாளி இருக்குது. இப்போ இதுதான் வந்து தீர்த்த கிணறுல முதல் கிணறு. இங்கே வந்து த எல்லாரும் தலையில் தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கு முன்னாடி அங்கே வந்து எல்லாத்தையுமே வந்து கொடுத்துடணும். ஃபோனெல்லாம் கொடுத்துட்டு போயிடணும். இல்லைன்னா எல்லாத்துலேயுமே வந்து தண்ணி கொட்டிக்கும் அப்படின்னு சொன்னதுனால எல்லார்கிட்டேயும் வந்து எல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் தண்ணி ஊற்றிக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். இப்போ பாருங்கள், எல்லாம் வந்து சரி குளி குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த கிணற்றுக்கிட்ட நின்று ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். இருபத்தி ரெண்டு கிணற்றுகளையும் தண்ணியை எடுத்து நாம் சொன்ன ஒருத்தர் வந்து முண்டு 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 எல்லார் தலையிலையும் ஊற்றிட்டு இருந்தாருங்க. ஓடு ஓடு ஓடுன்னு ஓடணும். ஓடி போய் ஓடி போய் தான் ஒரு ஒரு கிணற்றுக்கிட்டையும் நின்னோம். அதுக்கு நமக்கு முன்னாடி அவங்க ஓடி வந்து அந்த கிணற்று மேலே நின்று தண்ணியை எடுத்து எடுத்து நம்ம மேலே வந்து ஊற்றுனாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். மொத்தமாக வந்து இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தையும் முடிச்சிட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். அந்த ஒரு இடத்துல தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எல்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு கோவிலில் வந்து பார்த்தோம். அங்கே போய் அங்கே உடை மாற்றத்திற்கா மா மாற்றுறதுக்கு நல்ல ஒரு மறைவிடமெல்லாம் இருந்தது. அங்கே போய் எல்லா பெண்கள்லாம் வந்து உடை மாற்றிக்கிட்டோம். மாற்றிக்கிட்டு திரும்பவும் கோவிலுக்கு உள்ளே வந்து தீர்த்த கிணறுல நாம் குளித்து முடிச்சிட்ட பிறகு தான் சுவாமியை வந்து பார்க்கணும் அப்படின்றது ஒரு ஐதீகம். பாருங்கள், எவ்வளோ அழகான வேலைப்பாடு. அந்த சீலிங்கெல்லாமே அழகாக ஓவியங்கள் வரைஞ்சி அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இப்போ நாங்கள் கோவிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோங்க. அந்த பிரகாரத்திலேருந்து மூலவர்கிட்ட போகிறதுக்காக நுழைஞ்சிட்டோம். ஆனால் எல்லா கோவில்லையும் நான் சொல்கிற மாதிரி அதே வார்த்தைகள், ஃபோன் எடுக்கக்கூடாது, எடுத்துருங்க எடுத்துருங்க அப்படின்னு, எல்லாம் எடுத்து ஆஃப் பண்ணி வைங்க அப்படின்னு. சரி, எடுத்து உள்ளே வச்சிட்டோம். அதுக்கப்புறமா இப்போ கோவில் மூலவரை பார்க்கறதுக்காக போனோம். எப்போவுமே வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபோனெல்லாம் எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம். வச்சுட்டு இப்போ மூலவரை நம்ம பார்க்க போகிறோங்க. மூலவரை பார்த்து முடிச்சுட்டு வந்த பிறகு இங்கே வந்து சபாபதி சிவகாம சுந்தரி நடராஜ பெருமானை வந்து தரிசித்தோம். அவருடைய அழகான அந்த ஒரு பிரகாசமான அந்த திருவுருவத்தை பார்த்து எங்களுக்கு ஒரே ஒரு சிலிர்ப்பாக இருந்தது. அவரையும் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி மதிய உணவுக்காக ஒரு ஹோட்டலுக்கு போனாங்க. நல்ல பெரிய ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டல் மாதிரி கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் நாங்கள் எதுவும் சாப்பிடல, வெறும் காஃபி தான் குடித்தோம். ஏன்னா அன்றைக்கி பிரதோஷம் இல்லைங்களா. நானும் என் கூட என்னோடய சிஸ்டர் நிற்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லாக அன்றைக்கி ஃபுல்லாக எதுவும் சாப்பிட மாட்டோம், காஃபி டீயோடு தான் இருப்போம். அன்றைக்கி ஃபுல்லாக அந்த பிரதோஷத்தில் சிவபெருமானை பார்த்தது தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. அவருடைய அந்த ஒரு அருள் தன்மையை வந்து நாங்கள் பிரதோஷத்தன்னைக்கு கண்டு கழித்தோம். இது வந்து மறுநாள் காலையில் நாலரை மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்க. நாலரைலேருந்து அஞ்சுக்குள்ளே. ஏன்னா அஞ்சு டு ஆறு வந்து ஸ்படிகலிங்க ஜோதி தரிசனம்னு சொன்னாங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தரிசனம் அதுன்ட்டு. நாங்கள் அந்த காலையில் அஞ்சு மணிக்கு போனால் எங்களுக்கு முன்னாடி அவ்வளோ கூட்டம் நிற்கிதுங்க. அப்புறம் நாங்கள் லைனில் நின்று கொஞ்ச நேரம் பொறுத்து தான் உள்ளே போனோமே. உள்ளே போயிட்டு பார்த்தோம், அருமையான தரிசனங்க. அதாவது மூலவரை வந்து ஸ்க்ரீன் போட்டு மூடிட்டாங்க. அவருக்கு முன்னாடி, அதாவது ஸ்க்ரீனுக்கு முன்னாடி ஸ்படிக லிங்கத்தை வச்சு அந்த லிங்கத்துக்கு பின்னாடி ஜோதியை ஏற்றி வச்சாங்க. விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு முன்னாடி ஆராதனைலாம் காமிச்சாங்க. அந்த பின்னாடி இருக்கிற அந்த ஜோதியோட வெளிச்சத்தில் முன்பக்கம் அப்படியே அந்த கண்ணாடி ஸ்படிகத்தின் வழியாக வந்து அது பார்க்கும்போது அப்படியே உள்ளுக்குள்ளே அந்த சிவபெருமானே ஆடுற மாதிரி, அந்த சிவலிங்கத்துக்குள்ளே வந்து சிவனே ஜோதி வடிவில் ஆடுற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் எங்களுக்கு இருந்தது. ரொம்ப அது மறக்க முடியாத ஒரு அற்புதமான காட்சியாக இருந்தது. அது அது எவ்வளோ பெரிய ஒரு கொடுப்பனை பாருங்கள். எல்லாரும் அன்றைக்கி பார்த்தோம், எவ்வளோ பேர் வந்தாங்க. தினம் தினம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்கும் இறைவனுடைய அந்த அருளும் ஆசியும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் அதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், வெளியில் வந்துட்டோம். வந்துட்ட பிறகு ஒரு வழியாக ராமேஸ்வரத்தில் விஸ்வநாதரையும் பர்வதவர்த்தினியையும் நாங்கள் நல்லா தரிசித்தோம். ஸ்படிகலிங்கத்தையும் தரிசித்தோம். இப்போது இந்த ராமேஸ்வரத்திற்கான அந்த கதை என்ன, வரலாறு என்ன பார்ப்போமா? வாங்க வாங்க. ராமாயணம் இதை தெரியாதவங்க நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில், ஏன் உலகத்தில் பல பகுதிகளில் கூட இருக்கவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற உன்னதமான காவியம் ராமாயணம். இந்த ராமாயணத்தில் ராமபிரான் தன் மனைவியாகிய சீதையை வந்து ராவணன் தூக்கிட்டு போயிடுறாரு இல்லைங்களா. அந்த ராவணனை தேடி கண்டுபிடிச்சி போரிட்டு தன் மனைவியை மீட்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே ராமேஸ்வரத்தில் வந்து, அப்போ ராமேஸ்வரம் இல்லை, அதுக்கு பேர் வேறு, அங்கே இருந்து தங்கி தான் வந்து அந்த பால பாலம் அமைத்து, சேது பாலம் அமைத்து இலங்கை இலங்கைக்கு சென்று ராவணனையும் அவனை சார்ந்தவர்களையெல்லாம் அழிச்சிட்டு அவர் வராரு. வந்த பிறகு அந்த அகத்திய முனிவரெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ராமா, எவ்வளவோ புண்ணியங்களை செய்த நீ, எல்லா உயிர்களுக்கும் பு புண்ணியத்தையும் அருளையும் தரக்கூடிய நீ இப்பொழுது வந்து ஒரு பிரம்மஹத்தி தோஷத்துக்கு ஆளாயிட்ட. அதாவது ராவணனை கொன்றதுனால பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருச்சு, அதை நீ முதல்ல நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு அகத்தியர்.
நீங்கள் நினைக்கலாம், ராவண அரக்கன் தானே, அவனை கொன்னா எப்படி பிரம்மத்தி தோஷம் பிடிக்கும் அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே ராவணனுடைய தாய் தான் அரக்கி, அசுர வம்சத்தை சேர்ந்தவர். அவருடைய தந்தை ஒரு முனிவர், மகா முனிவர். அவருக்கும் அந்த அசுர வம்சத்து பெண்ணுக்கும் பிறந்தவர் தான் ராவணன். ராவணன் தான் முதல் பிள்ளை, இரண்டாவது கும்பகர்ணன், மூன்றாவது விபீஷணன், நான்காவது சூர்பனகை. இன்னும் ராவணனுடைய தாய் தந்தையர் கதைகள் நீண்டு கொண்டே போகும், மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். பின்னர் அந்த கதையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது அந்த ராவணனை கொன்றதனால் ராமனுக்கு பிரம்மத்தி தோஷம் பிடித்து விட்டதாகவும், கைலாயத்திலிருந்து சிவலிங்கத்தை கொண்டு வந்து அதற்கு இந்த இடத்தில் வைத்து பூஜை செய்தால் உனக்கு பிரம்மத்தி தோஷம் நீங்கும் அப்படின்னும் அகத்தியர் சொல்றாரு. உடனே நம்ம ராமபிரான் என்ன சொல்வாரு, அவருடைய ஆருயிர் தோழர், அவருடைய அன்பு நண்பர் யாரு, நம்ம அனுமான். அனுமனை கூப்பிட்டு, அனுமா நீங்க என்ன பண்ற, கைலாயத்துக்கு சென்று சிவலிங்கத்தை கொண்டு வா, இங்கே நாம் அதை பூஜை செஞ்சு என்னுடைய பிரம்மத்தி தோஷத்தை நான் போக்கிக் கொள்ளணும். ஆனால் இதோ அகத்திய முனிவர் வந்து ஒரு சிறந்த கால நேரத்தை குறித்து கொடுத்துருக்காரு, அந்த நேரத்துக்குள்ள போய் கொண்டு வந்துடு அப்படின்னு சொன்ன உடனே ஹனுமன் ஆ சொல்லிட்டீங்க உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு ஜம்முன்னு ஏறி மேலே பறந்து போறாரு. போய் அவர் கைலாசத்தை அடையிறாரு. கைலாசம் மிக தொலைவில் ரொம்ப தூரமாக இருக்கிறதுனாலையும் போகிற வழியில் சில பல தடங்கல்களாலையும் ஹனுமன் சிவலிங்கத்தை கொண்டு வருவதற்கு த கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் சீதா பிராட்டி என்ன பண்ணுறாங்க, கடற்கரையில் விளையாட்டாக மணலை வச்சு லிங்கம் பிடிக்கிறாங்க. மணல் எங்கன்னா அப்படியே நிற்குமா பிடிச்சு வச்சா? ஆனால் நம்ம சீதா பிடிச்ச உடனே நின்றுடுச்சிங்க. ஏன்னா சீதா யாரு, நிலமகளாச்சே, அவள் மண்ணுக்கு குழந்தையாச்சே, அவள் என்ன பண்ணாலும் அது சொன்னபடி கேட்கும் இல்லையா? அதனால சீதா பிராட்டி பிடிச்ச உடனே அப்படியே லிங்கம் மாதிரி அழகா உருவா நின்றுடுச்சுங்க. கொஞ்சம் நேரம் ஆச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு. அகத்திய முனிவர் என்ன சொல்றாரு ராமர்கிட்ட வந்து, ராமா நேரம் போயிட்டே இருக்கு, இந்த நேரத்தை விட்டுட்டு நீ அப்புறம் பண்ணா அதுல பூஜையில பலன் இல்லை, இதோ சீதா பண்ணி வச்சிருக்கிற இந்த ஒரு சிவலிங்கத்தை வச்சு நீ பூஜை பண்ணிடு அப்படின்னு சொல்லி குறித்த நேரத்துல பூஜையை முடிச்சிடுறாங்க. ராமனும் சரின்னு சொல்லி முடிச்சிட்ட உடனே அந்த நேரம் பார்த்து நம்ம அனுமன் வரார், கையில அற்புதமான சிவலிங்கத்தை எடுத்துக்கிட்டு. இப்போ நான் முதல்ல சொன்னது ஞாபகத்துக்கு வருதுங்களா? சிவம் தன்னைத்தானே தூக்கி கொண்டு வரும் அதிசயம் கொண்ட ஒரு நிகழ்ச்சி இது. அதாவது அனுமன் யார்? சிவனுடைய அம்சம் அல்லவா? அந்த அம்சமாகிய சிவனே சி தன்னை தூக்கி கொண்டு வருகிறது சிவலிங்க வடிவத்தில். அந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து வைத்த உடனே பார்த்த உடனே அனுமனுக்கு கோபம், ஆத்திரம், அது இது எல்லாம் வந்துருச்சு. ராமனை பார்த்து, சுவாமி என்ன இப்படி பண்ணிட்டீங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் கொண்டு வரேன், இப்படி பண்ணிட்டீங்களே சுவாமி அப்படி.
அதுக்கு என்ன அனுமான், உனக்கு இல்லாததா? வா, உன் மனசு கஷ்டப்பட நான் பார்க்க மாட்டேன், வா, உன்னோட வாளாலேயே அந்த லிங்கத்தை இப்போ நான் பூஜை பண்ண இல்லையா, சீதா பிடிச்சி வச்ச லிங்கம், அதை நகர்த்திட்டு நீ கொண்டு வந்த லிங்கத்தை வை அப்படின்னு சொல்கிறாராம். சொன்ன உடனே ஹனுமன் என்ன பண்ணுறாரு, தன்னோட வாளை எடுத்து அந்த லிங்கத்தை வச்சு இழுக்கிறாரா இழுக்கிறாரா இழுக்கிறாரா, வரவே இல்லையாம். இதுவும் விளையாட்டு தானே. சிவபெருமான் தன்னைத்தானே தூக்குவது மட்டுமல்லாமல் தன்னைத்தானே அகற்றியும் பார்க்கிறார். என்ன திருவிளையாடல் மாதிரி இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு நம்ம கேட்கும் பொழுது இதெல்லாம் ஒரு அற்புதமான உணர்வுகளை நமக்கு தூண்டுகிறது. சிவம் தன்னைத்தானே தூக்கி கொண்டு வருவதும், சிவம் தன்னைத்தானே நகர்த்தி கொள்வதும், சிவனை யார் எங்கு இப்போ தேட வேண்டாம், இதயத்துக்குள் தேடுவோம், அவர் நமக்குள் தான் இருக்கிறார். அப்புறம் அவரை நாம தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடலாம். இவ்வாறு அனுமான் தன்னுடைய வாளால சிவலிங்கத்தை நகர்த்தவும் நகர்த்த முடியல. உடனே ராமபிரான் என்ன சொல்றாரு, எல்லாருக்குமே கட்டளையிடுறாரு. எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ சீதாதேவியை பண்ணி வைத்த அந்த சிவலிங்கத்திற்கு பூஜை நடத்துவதற்கு முன் இப்பொழுது அனுமன் கொண்டு வந்திருந்த இந்த சிவலிங்கத்துக்கு தான் முதலில் பூஜை நடத்த வேண்டும். அதன் பிறகுதான் அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை நடத்தணும். இதுதான் இனி காலம் காலமாக செய்யப்பட வேண்டிய ஒரு ச விஷயம் அப்படின்னு அவரு சொல்றாராம். அதனால அன்றிலிருந்து இன்று வரைக்கும் முதலில் பூஜை செய்யப்படுவது ஹனுமனால் கொண்டு வரப்பட்ட அந்த சிவலிங்கம் தான். அதன் பிறகே சீதா பிராட்டி செய்து வச்ச சிவலிங்கத்திற்கு பூஜைகள் செய்யப்படுகின்றது. இது ஒரு ஐதீகமாக சொல்லப்பட்டு வருகிறது. இவ்வாறு சிவபெருமானை ராமபிரான் வழிபட்டதால் இதற்கு ராமேஸ்வரம், அதாவது ராமன் ஈஸ்வரனை வழிபட்ட தலம் என்ற அந்த பெயரை சேர்த்து ராமேஸ்வரம் என்று வந்ததாக சொல்லுகிறார்கள். இதற்கு ஒரு அழகான கதையும் ஒன்று உண்டு. ஞானிகள் எல்லாம் என்ன பண்ணுறார்களாம், நேராக ராமர்கிட்ட போகிறாங்களாம். ராமபிரானை பார்த்து, ராமா, இந்த ராமேஸ்வரம் அப்படின்றதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு ராமர் சொல்கிறாராம், ஸ்ரீராமன் தானே சிவனாக கொண்டான் என்பதற்கு பொருள்தான் இந்த ராமேஸ்வரம் அப்படின்னு சொன்னாராம். உடனே அவங்க எல்லாம் சேர்ந்து போயிட்டு சிவபெருமானை போய் கேட்குறாங்களாம், சிவபெருமானே, ஸ்ரீ ராமேஸ்வரம் அப்படின்றதுக்கு பொருள் என்ன? அதற்கு சிவபெருமான் சொல்கிறாராம், ஈஸ்வரனே ராமனையே தாமாக கொண்டான் என்பதற்கு இது பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஞானிகள்லாம் ரொம்ப வியப்படைஞ்சு போய் சும்மா இல்லாமல் மூணாவதாக ஒருத்தரை கண்டிப்பாக கேட்டே ஆகணும்னு நேராக பிரம்மா கிட்ட போகிறாங்களாம். பிரம்மா கிட்ட போனாலாவது தெளிவான ஒரு பதில் கிடைக்கும்னு போனால் அவர் என்ன சொல்கிறாராம், இவங்கெல்லாம் போய் கேட்குறாங்க, பிரம்மதேவரே ராமேஸ்வரத்திற்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவர் சொல்கிறாராம், ராமனே ஈஸ்வரனாகவும் ஈஸ்வரனே ராமனாகவும் அவதரித்த அந்த இடத்தின் பொருள்தான் ராமேஸ்வரம் அப்படின்னு சொன்ன உடனே இது நல்லா இருக்கே அப்படின்னு ஞானிகளும் முனிவர்களும் தனக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு இரண்டு தெய்வங்களையும் வணங்கி வழிபட்டு வந்தார்களாம். இது கற்பனை கதையாக இருந்தாலும் கேட்க எவ்வளோ நல்லா இருக்குது இல்லைங்களா? மனிதர்களிடம்தாங்க ரொம்ப பேதங்கள் நிறைஞ்சு போய் கிடக்குது.
இந்த தெய்வம் அந்த தெய்வம்னு. ஆனால் நிச்சயமாக தெய்வங்களுக்குள்ள எந்த ஒரு பேதமும் கிடையவே கிடையாது. ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குது இல்லைங்களா? மனிதர்கள் எல்லாருமே மனதளவில் ஒன்றுபட்டு ஒரே தெய்வம் ஒன்றே தான் என்ன அப்படி இருந்தால் நிச்சயமாக உலகத்தில் எந்த குழப்பமும் வராது. தெய்வங்களே ஒன்றுபட்ட பிறகு நாமெல்லாம் யார்? சிறு தூசு தானே. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கருத்தை சொல்லக்கூடியது தான் இராமேஸ்வரத்தின் வரலாறு. இந்த ராமேஸ்வரத்தை அப்பர் பெருமான் அற்புதமாக ஒரு பாடலில் பாடியுள்ளார். அந்த பாடலை நம்ம பார்ப்போமா? கோடி மாதவங்கள் செய்து குன்றினார் தம்மை எல்லாம் வீடவே சக்கரத்தால் எரிந்து பின் அன்பு கொண்டு தேடி மால் செய்த கோவில் திரு ராமேஸ்வரத்தை நாடிவாழ் நெஞ்சமே நீ நன்னெறி ஆகும் அன்றே. இதற்கு பொருள், ராவணன் பல கோடி மாதவங்கள் ஈசனை நோக்கி செஞ்சான். ஆனால் தன்னுடைய தவறான ஒரு செயலால் அந்த தவத்தின் வலிமையையே இழந்து போனான். அவங்களை எல்லாம் ராமன் தன் சக்கரத்தால் கொன்று குவித்து பின் தன் மன சாந்தி பெறுவதற்காக ஈசன் மேல் அன்பு கொண்டு ராமேஸ்வரத்தை செய்து ஈசனுக்கு கோவில் அமைத்தார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ராமேஸ்வரத்தை நாடி தொழுதால் நெஞ்சமே அதுவே உனக்கு நன்னெறி அளிக்கும் என்று அப்பர் சுவாமிகள் பாடியுள்ளார். ஏற்பட்ட சிறப்புகளை கொண்ட ராமேஸ்வரத்திற்கு நாங்கள் சென்று புண்ணிய தீர்த்தம் நீராடி இறைவனை தரிசித்துட்டு வந்ததில் ரொம்ப மன மகிழ்ச்சியும் நிறைவும் அடைந்தோம். அடுத்து நான் உங்களை தனுஷ்கோடியில் சந்திக்கிறேன். தனுஷ்கோடியின் வரலாறு நெஞ்சை கனக்கச் செய்யும் அந்த தனுஷ்கோடியின் வரலாறை நான் அடுத்த பதிவில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா Subscribe பண்ணுங்கள். அப்படியே பெல்லைக்கான் அழுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் வந்துக்கிட்டே வரும். நன்றி, வணக்கம்.